வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. நம்ம நாகபுரத்து உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வர்ற அமாவாசை கார்த்திகை மாதத்தில் முதல் தேதியில் வருது. 19/11/2025 அமாவாசை வருது. அன்னைக்கு வந்து நமது நாகபுரத்தில் அம்மாவோட அருள்வாக்கு இல்லை. நாகசக்தி முருகன் கோவிலில் மிகப்பெரிய கார்த்திகை மாதத்தில் வர்ற அமாவாசைன்றதுனால பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால அம்மா வந்து அங்கே மாபெரும் அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் அம்மாவோட அருள்வாக்கு அங்கேயே தான் இருக்குது. நமது நாகபுரத்தில் வெங்கடாஜலபுரத்தில் அருள்வாக்கு இல்லை. வாக்கு கேட்குறவங்க நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயம் வேலப்பூர் கோயில் ரோட்டில் தெப்பம்பட்டிக்கு வரணும். அதுக்கு முன்பதிவு கண்டிப்பாக அவசியம். முன்னாடியே முன்பதிவு பண்ணிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான நேரம் எடுத்துக்கிறாம கால நேரத்தில் உரிய கால நேரத்தில் வரணும். அது முன்பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான நேரங்கள் அம்மா ஒதுக்குவாங்க. அதுக்காகத்தான் அந்த முன்பதிவு. கண்டிப்பாக நீங்கள் முன்பதிவு பண்ணணும். நம்ம நாகபுரத்தில் வந்து கோயில் நடை அடைச்சி தான் இருக்கும். எல்லா பக்தர்களும் அங்கே தான் நாகசக்தி முருகன் கோயிலுக்கு வந்திருப்பாங்க. அதனால் வர்ற நம்ம நாகபுரத்துக்கு இயல்பாக எப்பொழுதும் வர உறவுகள் நாகபுரம் கோயிலில் நடை சாத்தியிருக்கோம். எல்லாருமே நம்ம நாகசக்தி முருகன் அன்னதான ஆலயத்தில் வேலைகளும் சேவைகளும் பூஜைகளும் நிறையா இருப்பதனால எல்லாரும் அங்கே இருப்பாங்க. நீங்கள் எல்லாரும் அங்கே வந்துருங்க. ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராய்.